ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது அறுபத்தி ஓராவது பதிவு. நாம் இதில் பார்க்க இருப்பது பகவத்கீதையின் பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூணாவது ஸ்லோகம். சில புஸ்தகங்களில் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகமாக இருக்கும். இது ரொம்பவும் முக்கியமான ஸ்லோகம். நீங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கணும். ஏன்னு உங்களுக்கே புரியும். உபதிருஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரஹ பரமாத்மேதி ச சாப்யுக்தः சாப்யுக்த ச அபி யுக்தः தேகேஸ்மின் புருஷः பரஹ. உபதிருஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரஹ பரமாத்மேதி சாப்யுக்தः தேகேஸ்மின் புருஷா பரஹ. அஸ்மின் தேகே, நம்ம உடம்புல, இந்த உடம்பில்னு அர்த்தம்.
ஹலோ அனிதா, என்னாச்சு?
அஸ்மின் தேகே, இந்த உடம்பில் நம்ம க்ஷேத்திரஜன் இருக்கான்னு தெரியும் நமக்கு.
Are you all right?
க்ஷேத்திரஜனுக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கார்.
என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
அவர் யார்? உபதிருஷ்டா, நாம் செய்யறதெல்லாம் பார்த்துன்னு இருக்கார், கண்காணித்துன்னு இருக்கார்.
ஆ,
ஓவர்சியர்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி பொஸ் பொசிஷனில் ஒருத்தர் உபதிருஷ்டா.
எல்லாம் ஞாபகம் இருக்கா? எனக்கு போட்டு கிடைக்குமா ரெண்டு பல்பு?
அனுமந்தா, நம்மள பர்மிட் பண்ணுறார். ஆ, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் பண்ணுற காரியத்துக்கெல்லாம் அனுமந்தா, அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பவர், அவற்றையெல்லாம் அனுபவிப்பார், அனுமதி கொடுப்பார்.
ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் இருக்குமா? ஐம்பதெல்லாம் வேணாம்.
அனுமந்தா ச ஆல்சோ பர்த்தா, நம்ம இது பண்ணுவார். நம்ம வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்ல பொறுத்து, பர்த்தா அப்படின்னா நம்ம மாஸ்டர்னு புரிஞ்சுக்கலாம்.
சரி, சின்னதாக சின்னதாக ஒரு ரெண்டு பல்பு தான் போதும். என்ன கேட்குறேன் போட்டுறேன்.
ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பர்த்தானா என்ன மீனிங் வருது பாருங்க, அதே பர்த்தா தான் இங்கே.
சரியா? நீ போய் நிச்சயமா
அது மாதிரி நமக்கு பர்த்தா அவன்.
thank you. இப்போ பார்க்குறேன். ரைட், தேங்க்யூமா.
போக்தா, போக்தான்னா எல்லாத்தையும் என்ஜாய் அனுபவிப்பவர்.
நான் பயந்தே போயிட்டேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு.
என்ஜாயர்னு போட்டிருக்கு, அதான் அப்படின்னு இல்லை, எல்லா எல்லா செய்கைகளையும் அவரும் அனுபவி.
பத்திரமா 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 வா. ஏன் ஃபோன் எடுக்க மாட்டான்?
பர்த்தா போக்தா மகேஸ்வரா, the supreme Lord,
ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி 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 கண்ணு, by by by.
the God, the whatever, the supreme soul, the super consciousness, எப்படின்னு வேணால் வச்சுக்கோங்க. அவன் தான் சாமி நம்மளோடையே இருக்கான். நம்ம நாங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். நாம் செய்வதற்கெல்லாம் அனுமதி கொடுக்கிறான். அதுக்கப்புறம் நமக்கு மாஸ்டர் அவன். அவன் எல்லா நாம் செய்கிற காரியங்களை எல்லாம் அனுபவித்து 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 கொண்டும் இருக்கிறான். அவன் மகேஸ்வரா. பரமாத்மேதி ச அபியுக்தா பரமாத்மா இது, அவன் தான் பரமாத்மான்னு கூட சொல்கிறாங்க. சுப்ரீம் சோல்னு சொல்கிறோம் நம்ம அவனை. பரமாத்மேதி பரமாத்மா, பரமாத்மா இதிங்கிறத பரமாத்மா பரமாத்மேதி அவனை நாம் பரமாத்மா என்றும் அழைக்கிறோம், the supreme சோல்னு நினைக்கிறோம். ச அபியுக்தா, அபியுக்தனா is known, அவனை நாம் சொல்லுகிறோம் அவ்வாறாக. பரமாத்மேதி சாப்யுக்தா தேகேஸ்மின், அஸ்மின் தேகே இந்த உடம்பில், திஸ் புருஷா இந்த என்ஜாயர் இருக்கார, நம்மளை கண்காணித்து கொண்டு அனுமதித்து அ- அனுமதி கொடுத்து கொண்டு நாம் செய்கின்ற செயல்களை எல்லாம் போகித்து கொண்டும் இருக்கிறாரே அந்த புருஷா, அந்த பரமாத்மா. எப்படியா புருஷான்னு அப்படிப்பட்டவர் அவர். அவர் ப- ம், பு- தேகேஸ்மின் புருஷா பரஹா, பரஹான்னா உயர்ந்தவர், மிகவும் உயர்ந்தவர், அவன்தான் பரம்பொருள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆசாமி நம்முள்ளே இருக்கிறாங்கிறத ஞாபகம் வச்சுட்டு எல்லா செயல்களையும் செய்யுங்கள். செயல்கள்னால் செயல்கள் மாத்திரம் இல்லை, எண்ணங்களும் ஆல்சோ, அப்புறம் சொற்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் ஆல்சோ. கவனமாக இருங்கள். ஏனென்றால் அந்த பரமாத்மா நம்முள் இருக்கிறான். இதுதான் இந்த இருபத்தி மூணாவது ஸ்லோகம் இந்த புஸ்தகத்தில். சில புஸ்தகத்தில் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகமாக இருக்கும். மிக முக்கியமான ஸ்லோகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.